Assalamu Alaikum. அஞ்சு நிமிஷத்தில் pancake எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டு மிக்ஸி ஜார் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு ஏலக்காய், மூணு முந்திரி, மூணு பாதாம், ஒரு சிட்டிகை உப்பு. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் வச்சு மிக்ஸி ஜாரில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்தோன்னா மாவு மாதிரி வந்துடும். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டுங்க. இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு ரெண்டு முட்டை ரெண்டு முட்டையை எடுத்து ஒரு கோப்பையில் ஊற்றி பார்த்து அதோடு சேர்த்து அதை சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதை சேர்த்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதைங்க அரைச்சிட்டோன்னே இது மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். அடுப்பில் கடாயை வச்சு அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. நெய் நல்லா சூடாக நெய் நெய் ஊற்றிக்கிட்டு நெய் நல்லா சூடாகின அப்புறம் நெய் சூடான அப்புறம் இதை தூக்கி நல்லா அதில் ஊற்றிட்டீங்கன்னா நல்லா வேகும். இந்த மாதிரி ஊற்றிங்கன்னா நல்லா வெந்துடும். நல்லா வெந்தப்புறம் திருப்பி போட்டு வேக வச்சுக்கிறோங்க. வேக வச்சு எடுத்து தட்டில் வச்சு கட் பண்ணி சாப்பிட வேண்டியதான். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தி நல்லாயிருக்கும். அஞ்சு நிமிஷம் செஞ்சிடலாம். டீ போடுற டயத்தில் செஞ்சு முடிச்சு டீயும் அதுவும் சாப்பிட்றலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu Alaikum.